ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தக புளியலாமா? வாங்க பார்க்கலாம். 4 டம்ளர் இட்லி அரிசியை 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு ஆட்டி எடுத்துக்கணும். ஆட்டும் போதே பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு ஆட்டிட்டோம்னா அப்போ தான் சந்தகைக்கு புளியும் போது நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டின மாவு பார்த்தீங்கன்னா அப்போவே இட்லி ஊற்றலாம். இட்லி ஊற்றினோம் கொஞ்சம் கெட்டியாக தான் வரும். லைட்டாக மாவு தனியாட்டாக இருக்கும்போது ஊற்றி எடுத்துட்டோம்னா நம்ம புளியறக்கு ஈஸியாக இருக்குது. சந்தக மிஷினெல்லாம் கழுவி நல்லா எடுத்து வச்சுட்டு லைட்டாக தேங்காய் எண்ணெய் தொடச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பிசு பிசுப்பு அப்புறம் இட்லி பார்த்தீங்கன்னா சந்தக மிஷினில் நல்லா ஒட்டாமல் நல்லா வரும். புளியும் போது பார்த்தீங்கன்னா நல்லா நூடுல்ஸ் மாதிரி நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே நம்மளுக்கு நூடுல்ஸ் ஃபீல் வரும். ஆனால் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏமாற்றவே முடியாது. நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சிடலான்னு பார்த்தா இது சந்தகை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு முன்னாடி சொல்லுவாங்க. ரெண்டு பேர்த்தையும் சாப்பிட வைக்கிறக்குள்ள நம்மளுக்கு ஒரு வழியாயிரு. சந்தகை பார்த்தீங்கன்னா புளிஞ்சு வச்சாச்சு. புளிஞ்சு வச்ச சந்தகையை எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டு லெமன் சந்தகை தான் இன்றைக்கி தாளிக்க போகிறேன். வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா வணக்கி விட்டு தேங்காய் பூ போட்டு நல்லா வணக்கி விட்டு லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு.